வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் மனிதாபிமானம். கதைக்குள்ள போலாமா? என்ன சுப்பிரமணி, காலங்காத்தால இந்த பக்கம் என்று கேட்டுக்கொண்டே திண்ணையில் கயிறு திரித்து கொண்டிருந்த பொன்னையா தனது நண்பரை பார்த்து எழுந்து வந்தார். எல்லாம் உன்னை பார்க்கதான் பொன்னா என்று திண்ணையில் அமர்ந்து தனது நண்பனை பார்த்து பத்திரமா உட்காரு, என்ன விஷயம் சொன்னா நானே ஓடியாந்திருப்பேன்ல, எதுக்கு இப்படி இந்த கால்வலியோட இம்புட்டு தூரம் வந்துகிட்டு? சரி இரு, குடிக்க ஏதாச்சும் எடுத்தார சொல்றேன் என்று உள்ளே எட்டி பார்த்து, ஏ ராமாயி, எங்க இருக்கிறவ என்று குரல் கொடுத்தார் பொன்னையா. அட என்ன பொண்ணா, காலையில உன் தங்கச்சி கம்பங்கூழ கரைச்சி கொடுத்தா, இப்பதான் குடிச்சிட்டு வாரேன். எதுக்கு தங்கச்சிய தொல்லை பண்ற, வா வந்து இப்படி உக்காரு, உன்கிட்டதான் பேசணும். அட இரு பொண்ணா, அவ தோட்டத்துலதான் இருப்பா என்று பொன்னுசாமி கூறிக்கொண்டிருக்கும் போதே, ஏ என்ன கூப்பிட்டீங்களா என்று உள்ளே தோட்ட கதவை திறந்து கொண்டு குரல் கொடுத்தாள் ராமாயி. ஆமா, எங்க போயிருந்தவ? சரி, நம்ம சுப்பு வந்திருக்கான், குடிக்க ஏதாச்சும் காப்பி தண்ணி இருந்தா எடுத்தா என்று திண்ணையில் அமர்ந்து மீண்டும் விட்ட பணியை தொடர்ந்தார் பொன்னையா. அப்படியா, தோ வாரேன், அண்ணங்கிட்ட பேசிட்டுரு என்று அடுப்படிக்கு சென்றாள் ராமாயி. ஆமா சுப்பு, எப்படி இருக்கிற? ஏன் இந்த பக்கம் ஆளைய காணோம்? தங்கச்சி எப்படி இருக்குது? ஆ நல்லா இருக்கிறா. எனக்கு தான் இந்த காலு வலி உயிரை வாங்குது. அன்னைக்கு அடிப்பட்டத்துல உள்ளுக்குள்ள சீழ் புடிச்சிருக்குன்னு தங்கச்சி சொல்றா. நானும் எத்தனையோ வைத்தியம் பார்த்துட்டேன். எல்லாரும் டவுன் ஆஸ்பத்திரிக்கு போனாதான் குணமாகும்னு சொல்றாங்க. ஏன்னா எனக்கு சுகர் அதிகமா இருக்குல்ல, அதனால காயம் ஆற கொஞ்ச நாள் ஆகுமா. டவுன் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா நிறைய செலவாகும். நானே ஏதோ அந்த ஒன்றரை ஏக்கரை நிலத்தை பயிரை வச்சு பேருக்கு விவசாயம் பண்ணிட்டு கிடக்கேன். அதுலயே இருந்த ஒத்த பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன். இப்ப இருக்கிறத வச்சுக்கிட்டு ஏதோ நானும் அவளும் கால் வயிறு அரை வயிறுன்னு கஞ்சி குடிச்சிட்டு கிடக்கோம். இதுல எங்க நான் டவுன் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போறது என்று பெருமூச்சு விட்டார் சுப்பிரமணி. அது என்னவோ வாஸ்தவமான பேச்சுதான் சுப்பு. நமக்கு பணக்காரங்க போல வருமானம் வருதோ இல்லையோ, ஆனா பணக்கார வியாதிலாம் வருது, என்ன பண்றது? அது சரி, நீ ஏன் டவுன்ல தனியார் ஆஸ்பத்திரிக்கு போய் கஷ்டப்படுற? பேசாம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பாரு, அங்க நல்லாதான் வைத்தியம் பாக்குறாங்க. என் அண்ணன் பையன் அடிக்கடி போன்ல சொல்லுவான். அதுக்குதான் பொண்ணா உன்னை பார்க்க வந்தேன். உன் அண்ணன் புள்ள சென்னையில கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தானே வேலை பாக்குது, அதுகிட்ட சொல்லி எனக்கு கொஞ்சம் அங்க வைத்தியம் பார்க்க ஏற்பாடு பண்ணி கொடு பொண்ணா. அங்க கடல் மாதிரி கிடக்கு, எங்க திரும்பினாலும் பெரிய பெரிய கட்டடமா கிடக்கு. உள்ள போயிட்டா ஒண்ணுமே புரியல, எங்க சுத்தினாலும் கிளம்புன இடத்துக்கே வரா மாதிரி இருக்குது.
ஆமா சுப்பு, எனக்கு கூட அப்படிதான் தோணும். ஒரு வாட்டி அப்படிதான் உன் தங்கைய கூட்டிட்டு போயிட்டேன். நான் படாத பாடு பட்டுட்டேனா பாரேன். அப்ப எங்க அண்ணன் பையன் அங்க வேலையில சேரல. அதுக்கப்புறம் தான் அவ வேலையில சேர்ந்ததும் நான் அவன்கிட்ட விலாசம் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஆனா நான் இது வரைக்கும் போகல. ஆண்டவன் புண்ணியத்துல நம்ம வண்டி அப்படி ஓடிட்டு கிடக்கு. நான் உனக்கு அந்த விலாசம் தரேன், நீ எடுத்துட்டு போ. நானும் போன் போட்டு அவன்கிட்ட பேசுறேன். அந்த நம்பரையும் உன்கிட்ட எழுதி தரேன். எனக்கு போன்லாம் போட தெரியாது பொண்ணா, என்கிட்ட போனும் கிடையாது. பரவாயில்ல சுப்பு, அங்க பட்டணத்துல யார்கிட்டயாவது கொடுத்தியன்னா போட்டு தருவாங்க, நீ பேசலாம். சரி இரு, நான் போய் அந்த விலாசம் எடுத்தாரேன் என்று உள்ளே சென்றார் பொன்னையா. இதற்குள் உள்ளிருந்து காப்பியுடன் வெளியே வந்தாள் ராமாயி. வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க? மதன் எப்படி இருக்கு? இந்த பக்கம் ஆளே காணோம். இந்தாங்க காப்பி குடிங்க என்று காப்பியை சுப்பிரமணியிடம் கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டே, உன் மதனி நல்லா இருக்கா ஆத்தா. ஆமா, நீ எப்படி இருக்க? உன் பொண்ணு போன்ல ஏதாச்சும் பேசுதா? ஆ பேசுறா. இந்த மாசம் கடைசியில வரேன்னு சொல்லியிருக்கா. அவங்க மூத்தார் பிள்ளைக்கு காது குத்துக்கு பத்திரிக்கை வைக்க வராங்களாம். சரிம்மா, ரொம்ப சந்தோஷம் என்று காப்பியை குடித்தார் சுப்பிரமணி. இதற்குள் உள்ளிருந்து வந்த பொன்னையா, இந்தா சுப்பு, இதுதான் அந்த விலாசம், இதுலயே போன் நம்பர் எழுதியிருக்கேன். சரி, நீ அவனை பார்த்தது இல்லையே? இல்ல பொண்ணா, எப்போ சின்ன புள்ளையில பார்த்தது. அதுக்கப்புறம் உங்க அண்ணன் சென்னைக்கு போனதும் நான் பார்க்கல. எப்பயாவது அவரு மட்டும் வந்துட்டு இருந்தாரு. பாவம், அவரும் போனதுல இருந்து யாரும் வர்றது இல்லையா? ஆமா சுப்பு, சொந்தங்களே அப்படிதானே என்று சிரித்தார் பொன்னையா. அதை ஏன்னா கேக்குறீங்க? நேர்ல பார்த்தா நல்லாதான் பேசுவாங்க. அதை நம்பி நம்ம நம்ம மேல பாசமா இருக்காங்கன்னு நினைச்சு ஏமாந்துடக்கூடாது. இப்பெல்லாம் மனுஷங்களுக்கு ரெண்டு முகம், அப்படி இருந்தாதான் பொழைக்க முடியும்னு வேற சொல்லிட்டு திரியிறாங்க. என்ன பண்றது என்று சலித்து கொண்டாள் ராமாயி. சரி சுப்பு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா. எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, இல்ல நானும் உன் கூட வந்துடுவேன். பாவம், இந்த கால் வலியோட நீ எப்படி போயிட்டு வருவ? இருக்கட்டும் பொண்ணா, உன் தங்க வரா, அது போதும், நாங்க பாத்துக்கிறோம். சரி பொண்ணா, போனதும் அவனை போய் பாரு. அவன் பேரு சிவா, ஞாபகம் வச்சுக்க. நீ போனதும் போன் போட்டா அவனே வந்து உன்னை கூட்டிட்டு போய் டாக்டர் கிட்ட காட்டுவான். நான் போன் போட்டு சொல்றேன். இப்பவே போனை போடேன். இல்ல சுப்பு, இப்ப போன் போட்டா எடுக்க மாட்டான். நீ போ, நான் பேசிடுறேன். அவன் கட்டாயம் உதவி செய்வான். ஏன்னா போன் பேசும்போதெல்லாம் என்கிட்ட சொல்லுவான். நான் அனுப்பணும்னு சொல்லு.
நான்னா அவனுக்கு மரியாதை ஜாஸ்தி, பாரு உன்னை எப்படி கவனிச்சுப்பான்னு என்று பெருமையாக கூறினார் பொன்னையா. சரி பொன்னா, நீ இம்புட்டு தூரம் சொல்ற, பிறவு என்ன, நான் நாளைக்கே போய் பாக்குறேன் என்று கிளம்பினார் சுப்பிரமணி. மறுநாள் பெருங்களத்தூரில் வந்து இறங்கியதும் மலைப்பாக பார்த்து கொண்டிருந்தனர் சுப்பிரமணியம் அவரது மனைவி காமாட்சியும். என்னங்க என்ன இது, இவ்வளோ வண்டிங்க போறதும் வரதுமா இருக்கு? இங்க எந்த வண்டியில ஏறினா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நம்ம ஊருனா ஒரே பஸ் தான் இருக்கும். ஏறி உக்காந்தா மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க. இங்க என்னென்னமோ பஸ் எல்லாம் போகுது. எனக்கு தலையே சுத்தும் போல இருக்கு. பேசாம நம்ம அங்க இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரியிலேயே பார்த்திருக்கலாம். அது எனக்கு தெரியாதா சொல்லு? இங்க நம்ம பொண்ண அண்ணன் மகன் ஆஸ்பத்திரியில இருக்கான். ஏதோ படம் பிடிக்கிற வேலை பாக்குறானா. அவனை போய் பார்த்தா அவன் நல்ல டாக்டரா பார்த்து சொல்லுவான். அவனே கிட்ட இருந்து நமக்கு செய்வான். நாம ஊரு புள்ள பொண்ண அவ்வளவு தூரம் சொன்னா இல்ல, நாம தான் அங்கேயே பெரிய ஆஸ்பத்திரியில போய் பார்த்தோமே. வழி தெரியாம விவரம் புரியாம நம்மளால அலைய முடியலன்னு தானே ஓடியாந்துட்டோம். அவங்க ஏதேதோ சொல்றாங்க. படம் பிடிக்க ஒரு இடத்துக்கு போக சொல்றாங்க, ரத்தம் எடுக்க ஒரு இடத்துக்கு போக சொல்றாங்க. ஒவ்வொன்னுத்துக்கும் நம்ம தேடி அலையறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. அதுக்குதான் தொலைவா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச புள்ள இருக்குதே, நீங்க ஓடியாந்த ஒரேடியா நம்ம உடம்ப பாத்துக்கிட்டு சரிஞ்சு செஞ்சுக்கிட்டே போயிடலாம் பாரு. அதுக்குதான் சொல்றேன், பேசாம வா, நான் பாத்துக்கிறேன் என்று தனது மனைவியை அழைத்து சென்றார் சுப்பிரமணி. அன்று மதியம் அரசு மருத்துவமனைக்குள் நுழைந்த சுப்புவும் அவரது மனைவி காமாட்சியும் பரபரப்பாக பையில் கையை வைத்து துழாவிக் கொண்டு வேர்க்க விறுவிறுக்க நின்று கொண்டிருந்தனர். ஏ காமாட்சி, நல்லா பாரு புள்ள, இந்த பையில தானே நேத்து அந்த விலாசத்தை வச்சேன். நீ கூட நான் வைக்கும் போது பார்த்துட்டு தானே இருந்த என்றார் திணறிக்கொண்டு. ஆமா நான் பார்த்தேன், ஆனா அதுக்குள்ள எங்க போயிருக்கோம்? ஒருவேளை உன் சட்டப்பையில இருக்கான்னு பாரு. இல்ல புள்ள, காசு ஏதாச்சும் எடுக்கும் போது அதை தவற விட்டுடுவோமோன்னு நான் பையில வச்சேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இப்ப காணுமேயா, என்ன பண்றது? இந்த பட்டணத்துல நமக்கு யாரையும் தெரியாது. இதுக்குதான் சொன்னேன். இதுவே நம்ம ஊரா இருந்தா யாரையாவது கெட்டு விசாரிச்சு கூட இருக்கலாம். இங்க யார கேக்குறது? எல்லாரும் பரபரப்பா போறதும் வரதுன்னு இருக்காங்க என்று காமாட்சி புலம்ப ஆரம்பித்தாள். இதற்குள் அங்கு வந்த ஒரு இளைஞன், ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? நானும் ரொம்ப நேரமா இங்க உங்களை பாத்துட்டு இருக்கேன். நீங்களும் அம்மாவும் ஏதோ டென்ஷனா இருக்கீங்க. இங்க யாரையாவது பார்க்க வந்தீங்களா? சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன் என்றான். ஐயா ராசா, என் குல தெய்வமே. ஆமா ராசா, இங்க எங்க ஊர் பையன் ஒருத்த வேலை பாக்கறான். அவனை பார்க்க வந்தோம். அவன் விலாசத்தை தொலைச்சிட்டோம். சரி அப்படியா? அவர் பேர் என்ன? பார்க்க எப்படி இருப்பாரு? என்ன வேலை பாக்குறாரு? ஏதாவது ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஐயா, எங்களுக்கு அந்த புள்ளைய தெரியாது, அவங்க சித்தப்பாவா தான் தெரியும். அவரு தான் விலாசம் கொடுத்தாரு. அந்த புள்ள பேரு பேரு என்று தலையை சொரிந்த சுப்பு டக்கென, ஆ சிவா, ஏதோ படம் எடுக்கிற வேலை பாக்குறானா, அவனை பார்க்க தான் வந்தோம் என்றார் தயங்கி கொண்டு. ஓ, எக்ஸ்ரே டிபார்ட்மெண்ட்லயா? சரி கொஞ்சம் இருங்க, இதோ வந்துடுறேன் என்று திரும்பியவன், சரி எதுக்கு இங்க வந்தீங்க? தோ இவர் கால்ல அடிபட்டு மூணு மாசம் ஆகுது ராசா, வரப்புல வழுக்கி விழுந்துட்டாரு. அப்ப என்னவோ நாங்க அங்கேயே கட்டு கட்டி காயத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டோம். ஆனா அது உள்ளுக்குள்ள குத்திக்கிட்டே இருக்குதுன்னு இவர் ரொம்ப அவஸ்தைப்பட்டாரு. நானும் போன வாரம் அங்கேயே டவுன் ஆஸ்பத்திரியில கூட்டி போய் காட்டினேன். அவங்க தான் சொன்னாங்க, இவருக்கு சுகர் இருக்கிறதால காயம் ஆறலையாம், உள்ளுக்குள்ள சீழ் கட்டி இருக்கான், அதை பெரிய ஆஸ்பத்திரியில தான் காட்டணுமா, அதுக்கு ரொம்ப செலவாகும்னு சொன்னாங்க. நாங்க எங்க ராசா அம்புட்டு செலவு பண்ணி வைத்தியம் பாக்குறது? அதுதான் அங்கேயே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனோம். அவங்க எங்க எங்கேயோ போக சொல்றாங்க. படம் பிடிக்கணுமா, ரத்தம் எடுக்கணுமா, ஒவ்வொன்றுத்துக்கும் எங்களால அலைய முடியல ராசா. எனக்கும் உடம்பு முடியல. அங்க யாரையும் தெரியாம எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு, அதுதான் இங்க தெரிஞ்ச புள்ள இருக்குதே, அத பாத்துக்குமேன்னு நம்பி வந்தோம். வந்த இடத்துல அது விலாசத்தையும் தொலைச்சிட்டோம். அதுலதான் அவன் போன் நம்பரும் இருக்குது ராசா என்றாள் காமாட்சி அப்பாவியாக. அவர்களை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்த அந்த இளைஞன், சரி இருங்க நான் வந்துடுறேன் என்று அங்கிருந்த பெஞ்சில் அவர்களை அமர வைத்து விட்டு உள்ளே சென்றான். சற்று நேரத்தில் வெளியே வந்த அந்த இளைஞன், ஐயா வாங்க, நான் சித்தப்பாக்கு போன் போட்டேன், அவர் விவரம் சொன்னாரு, நாம முதல்ல டாக்டர் கிட்ட போய் பார்ப்போம், வாங்க டாக்டர் கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு என்றான் சுப்பிரமணியை எழுப்பிக் கொண்டே. ஐயா ராசா, என்ன சொல்ற? நீ நீ யாரு? ஆமா நான் தான் சிவா என்றான் அந்த இளைஞன். ராசா, அப்ப நாங்க கேட்டப்ப நீ சொல்லலையே. இல்லையா, நான் உங்களை சின்ன வயசுல பார்த்ததா, அதுதான் டக்குன்னு ஞாபகம் வரல. இருந்தாலும் நீங்க சொன்னதும் லேசா ஞாபகம் வந்தது. சித்தப்பா கூட எனக்கு இன்னும் போன் போடல, அதுதான் நானே போட்டு அவர்கிட்ட கேட்டேன், அப்புறம்தான் தெரிஞ்சுது. சரி வாங்க போலாம். ஆமா ஏதாவது சாப்பிட்டீங்களா என்றான் சிவா அவர்களை பார்த்து கொண்டு. இல்ல ராசா, காலையில நாங்க வந்து இறங்குனதும் பஸ்ஸை தேடி அலையவே நேரம் சரியா இருந்தது என்றாள் காமாட்சி. சரி முதல்ல சாப்பிட்டு அப்புறமா நம்ம டாக்டரை பார்க்க போலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு கேன்டீனுக்கு சென்று இரண்டு மசால் தோசையும் சூடாக காஃபியும் வாங்கி கொடுத்தான் சிவா. திருப்தியாக சாப்பிட்ட இருவரும் சிவாவுடன் உள்ளே சென்றனர். அன்று முழுவதும் அவர்களுடன் இருந்து அவர்களை டாக்டரிடம் காண்பித்து மருந்துகளை வாங்கி கொடுத்து தன்னுடன் வீட்டிற்கு அழைத்து சென்றான் சிவா. வாங்க, இதோ இதுதான் என் வீடு என்று ஆட்டோவில் இருந்து இறக்கி அவர்களை உள்ளே அழைத்து சென்றான்.
எங்கப்பா யாரையும் காணோம் என்று சுற்றி பார்த்து கொண்டே உள்ளே வந்தனர் காமாட்சியும் சுப்பிரமணியம். எல்லாரும் லீவுக்கு ஊருக்கு போயிருக்காங்க, வர ஒரு மாசம் ஆகும். அப்படியா ராசா, சரி சாப்பாடுலாம் நானே செஞ்சுக்குவம்மா என்றான் சிவா. இருவருக்கும் சொம்பில் தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்து கொண்டே. சரி நீங்க உள்ள போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, உங்க காலுக்கு நாளைக்கு ஒரு சின்ன ஆபரேஷன் இருக்கு, அது செஞ்சதும் நீங்க ஒரு வாரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஜம்முன்னு ஊருக்கு போலாம் என்றான் சிவா அங்கிருந்த சேரில் அமர்ந்து கொண்டு. ராசா சிவா, நீ நல்லா இருப்பியா? அப்படியே உங்க அப்பா சித்தப்பா குணம் ராசா உனக்கு. இந்த பட்டணத்துல விலாசத்தை தொலைச்சிட்டமே, என்ன பண்ண போறோமோன்னு பயந்துட்டு இருந்தோம். என் ராசா, எங்க குலதெய்வம் மாட்டோம் நீயே வந்த என்றார் சுப்பிரமணி. சரி நான் போய் டிஃபன் பண்றேன், நீங்க கொஞ்ச நேரம் படுத்துக்கோங்க, நான் வந்து மருந்து கொடுக்கறேன் என்று அவர்களை உள்ளே பெட்ரூமிற்கு அழைத்து சென்றான் சிவா. மறுநாள் சுப்பிரமணியின் காலில் இருந்த கட்டியை ஆபரேஷன் செய்து அகற்றினர். ஒரு வாரம் அவரை வீட்டில் வைத்து நன்கு கவனித்துக் கொண்டான் சிவா. காமாட்சி சமையலுக்கு உதவி செய்தாலும் அவளை செய்ய விடாமல் பெற்ற பிள்ளையைப் போல பார்த்து கொண்டான் சிவா. காமாட்சியும் தனக்கு தெரிந்த பாரம்பரிய உணவுகளை அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாள். அதையெல்லாம் சிவா ஸ்ரத்தையாக கற்றுக்கொண்டான். தாய் தந்தையற்ற சிவாவிற்கு அவர்களுடன் இருப்பது மிகவும் ஆதரவாக இருந்தது. இரண்டு வாரங்கள் சென்றது. சுப்பிரமணி நன்கு நடக்க ஆரம்பித்தார். ஐயா ராசா, எனக்கு நல்லா நடக்க முடியுது கண்ணு. நாங்க நாளைக்கு ஊருக்கு போலான்னு இருக்கோம். நம்ம பொண்ண கிட்ட பேசணும், கொஞ்சம் போனை போட்டு கொடு ராசா என்றார் சுப்பிரமணி. அவர் போன் எடுக்கல ஐயா, நானும் நேத்துல இருந்து ட்ரை பண்றேன், போனே போகல. ஓ அப்படியா, சரி பரவாயில்ல, நான் நேர்ல போய் சொல்லிக்கிறேன். ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் இத்தனை நாள் இங்க இருந்தது எனக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது. நீங்க இன்னும் ஒரு மாசம் இங்க இருந்துட்டு போலாம் இல்ல என்றான் சிவா ஏக்கமாக காமாட்சியை பார்த்து கொண்டு. இல்லடா கண்ணு, ஊர்ல திருவிழா வருது, நம்ம பாப்பா வேற வருவா. உங்க ஐயா வருஷா வருஷம் அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து பூ கரகம் எடுப்பாரு. அதுக்குதான் ராசா நாங்க போகணும், இல்ல இங்கேயே கிடப்போம். பெத்த பிள்ளையாட்டம் நீ இருக்கிற, உன்னை பார்த்தா ஏதோ எங்க வயித்துல சுமந்த பிள்ளையாட்டமே எனக்கு தோணுது என்றாள் காமாட்சி கண்கள் கலங்க. எல்லாம் போன ஜென்மத்து விட்ட குறை தொட்ட குறையா இருக்கும் காமாட்சி, அதுதான் அப்படி தோணுது என்றார் சுப்பிரமணி கண்களை துடைத்து கொண்டு. சரி கண்ணு, நாங்க இல்லைன்னா என்ன, நீங்க எல்லாரும் ஊருக்கு வாங்க திருவிழாக்கு. இனிமே நாங்க இருக்கோம் உனக்கு ஆயி அப்பனா. உங்க சித்தப்பா தான் சொந்தம்னு போயிடாம இனிமே நம்ம வீட்லயும் வந்து இருக்கணும் ராசா என்றாள் காமாட்சி. மறுநாள் இருவரையும் ஆட்டோவில் ஏற்றி வழி அனுப்பினான் சிவா.
ஐயா, நான் பஸ் ஸ்டாண்டு வந்திருப்பேன். ஆனா எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, அதுதான் வர முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க என்றான் சிவா கம்மிய குரலில். அதுக்கென்ன ராசா, நீ இவ்வளவு தூரம் செஞ்ச உதவிக்கே நாங்க என்ன கைமாறு பண்ண போறோமோ தெரியல. நீ போ, போயே உன் வேலைய பாரு ராசா. கண்டிப்பா நீ எல்லாரையும் கூட்டிட்டு திருவிழாக்கு வரணும். நாங்க உனக்காக காத்துட்டு இருப்போம் என்றாள் காமாட்சி. சிவா கண்களில் நீர்வடிய தலையை ஆட்டினான். ஆட்டோ புறப்பட்டது. சிவா அமைதியாக உள்ளே வந்து சோஃபாவில் அமர்ந்தான். அவனது மௌனத்தை கலைப்பது போன்று செல்போன் ஒலித்தது. ஹலோ கலை, சொல்லுமா, எப்படி இருக்கிற? பசங்க எப்படி இருக்காங்க என்றான் சிவா தனது மனைவியிடம். ஆ, நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, என்னங்க ரெண்டு வாரமா போனே போடல? நான் போன் போட்டாலும் ஏதோ அவசரமா பேசிட்டு வச்சிடுறீங்க. என்னங்க உடம்பு ஏதாவது முடியலையா? நான் வேணா வரட்டுமா என்றாள் பரபரப்பாக. இல்லம்மா, நான் முந்தா நேத்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், அப்புறமா சொல்றேன்னு சொன்னேன் இல்ல? ஆமா, என்னங்க சொல்லுங்க என்றாள் போனில் அவன் மனைவி. ஒண்ணும் இல்லம்மா, ரெண்டு வாரம் முன்ன எங்க ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு வயசானவங்க வந்திருந்தாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்ட்ல இருப்பானே சிவா, அவங்க ஊர்க்காரங்க. பாவம், அந்த பெரியவருக்கு உடம்பு முடியலன்னு இவனை பார்க்க வந்திருக்காரு. ஆனா சிவாவை அவங்க பார்த்தது இல்லையா. அவங்க ரிலேஷன் சொன்னதா சொல்லி வந்தாங்க. ஆனா அவன் போன் நம்பரை மிஸ் பண்ணிட்டாங்க. நான் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சேன். அப்பதான் விஷயத்த சொன்னாங்க. உடனே நான் சிவாக்கு போன் போட்டேன். அப்ப அவன் என்ன சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னாரு? எங்க சித்தப்பனுக்கு வேற வேலை இல்ல, எப்ப பாரு யாரையாவது அனுப்பிக்கிட்டு. அந்த ஆளுக்கு செய்யறதுக்கே நான் யோசிப்பேன், இதுல அவங்க ஃப்ரெண்டெல்லாம் அனுப்புறாரா? நேத்து தான் எனக்கு போன் போட்டாரு என் சித்தப்பா. அதுக்கு தான் நான் லீவ் போட்டு வீட்டுல இருக்கிறேன். அவங்க வேற வந்து இங்க உக்காந்துக்குவாங்க. என் பொண்டாட்டி எங்க அம்மா அப்பாக்கு செய்யவே யோசிச்சவ, இதுல வர போறவங்களுக்கு எல்லாம் செய்யணும்னா என்ன ஒரு வழி பண்ணிடுவா. அவருக்கு வேற வேலை இல்ல, நான் ஊர்ல இல்லைன்னு சொல்லி அனுப்பி வச்சுடு அப்படின்னு சொன்னான். அடக்கடவுளே! ஆமா கலை, ஆனா எனக்கு அவங்கள பார்க்க பாவமா இருந்தது. பாவம், அவங்க அவனை நம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க. வேற யாரையும் அவங்களுக்கு தெரியாது, யார பார்த்தாலும் பயப்படுறாங்க. அதனால நம்ம வீட்டுல அவங்கள கூட்டி வந்து வச்சுட்டு அவருக்கு வைத்தியம் பார்த்து அனுப்புனேன். அவங்க இங்க இருந்தது எனக்கு என்னவோ எங்க அம்மா அப்பாவே கூட இருந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவங்கள பஸ் ஏத்தி விட கூட நான் போகல. என் மனசு பாரமா இருக்கு என்றான் கண்கள் கலங்க. ஏங்க, அப்படின்னா அவங்கள நீங்க இன்னும் ஒரு வாரம் இருக்க சொல்ல வேண்டியதுதானே? நாங்களும் வந்துட்டு இருப்போம் இல்ல என்றாள் கலை. ஆ, நானும் அப்படிதான் சொன்னேன் என்று திரும்பியவன் வாசலில் காமாட்சியும் சுப்பிரமணியம் நிற்பதை பார்த்து அதிர்ந்து நின்றான். ஐயா நீங்க, அம்மா நீங்க என் ராசா என்று ஓடி வந்து காமாட்சி அவனை கட்டி கொண்டாள். ஐயா, சொந்த பந்தங்களையும் கூட பிறந்தவங்களையும் ஏன் பெத்தவங்களையும் பாரமா நினைக்கிற இந்த உலகத்துல யாரோ நாங்க வழி தெரியாம தடம் தெரியாம நின்னப்ப எங்களுக்காக இம்புட்டு செஞ்சியே ராசா, நான் உன்னை என் வயித்துல பெத்து எடுக்கலையேன்னு வருத்தப்படுறேன் கண்ணு என்றாள் அவனை உச்சி முகந்து கொண்டு. அம்மா, நீங்க வயித்துல தாங்கலனாலும் உங்க மனசுல என்ன தாங்குறீங்க பாருங்க, அது போதும். ஆமா ராசா, நீயும் இன்னையிலிருந்து என் புள்ளதான். கிளம்பு, உன் பொண்டாட்டி பிள்ளைங்கள இன்னைக்கே வர சொல்லி போனை போடு. நாம எல்லாரும் நம்ம ஊருக்கு போலாம். திருவிழாவை அங்க கொண்டாடுவோம். உன் தங்கச்சி, அவன் புருஷன், பிள்ளைங்க எல்லாரும் வருவாங்க. நாம சந்தோஷமா இருப்போம். இனிமே நாங்க இருக்கோம் ஐயா உனக்கு ஆயி அப்பனா. ஏ ராசா, கண்கலங்காதடி என்று அவன் கண்களை துடைத்தார் சுப்பிரமணி. ஆமா, உன் நெசப்பேரு என்ன ராசா என்றாள் காமாட்சி ஆவலாக. சந்திரம்மா. நல்ல பொருத்தமான பேருதான் ராசா என்றாள் அவனுக்கு திருஷ்டி கழித்து கொண்டு. மறுநாள் கலை குழந்தைகள் ஊரில் இருந்து வர சுப்பிரமணியம் காமாட்சியும் அனைவரையும் அழைத்து கொண்டு மகிழ்ச்சியாக ஊரில் சென்று இறங்கினர். அவர்களை பார்த்த பொன்னையா, என்ன சுப்பு, நல்லா நடக்கிறவ? என் அண்ணன் பையன் உன்னை நல்லா கவனிச்சானா என்றார் சந்தோஷமாக. ஆ, நல்லா கவனிச்சான் பொன்னா என்றார் சுப்பு சந்திரனை பார்த்து கொண்டு. அதுதானே பார்த்தேன், அவன் யாரு? ஆனா அவனுக்கு போன் போட்டா ஒரு வாரமா அவன் எடுக்கவே இல்லையே, நீயும் போனே போடல. சரி, இது யாரு என்றான் சந்திரனை பார்த்து கொண்டு ஆச்சரியமாக. என் புள்ள சந்திரன், இதோ இது என் மருமக, இதெல்லாம் என் பேர பசங்க என்றார் சுப்பிரமணி. இது என்ன புது சொந்தம் என்றார் பொன்னையா சந்தேகமாக. சொந்தத்துக்கு ஏது புதுசு பழசுலாம் பொன்னா, மனசுக்கு மனசு பிடிச்சாலே அவங்க நமக்கு சொந்தம்தான். நம்ம நெருங்கிய சொந்தம் எல்லாம் சொந்தங்களும் இல்ல, தூரத்துல இருக்கிறவங்க எல்லாம் பகைவரும் இல்ல. மனுஷனை மனுஷனா மதிச்சு அவங்க கிட்ட உண்மையா பழகுறவங்க, மனிதாபிமானத்தோட இருக்கிற எல்லாருமே நம்ம சொந்தம்தான் என்றார் சுப்பிரமணி. நீ சொல்றது எதுக்குன்னு புரியலனாலும் நீ சொல்ற விஷயம் என்னவோ சரிதான் என்றார் பொன்னையா விழித்து கொண்டு. அதே உன் அண்ணன் மக சிவன் எப்பயாவது உன்னை பார்க்க வருவான் இல்ல, அப்ப உனக்கே புரியும் நான் சொன்னது என்றார் சுப்பிரமணி சந்திரனை பார்த்து சிரித்து கொண்டு. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் மனிதாபிமானம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.